கொடிவேரி டேமில் தான் இருக்கோம். வாங்க எப்படின்றத நான் காமிக்கிறேன், வாங்க ஃபாலோ மீ. பார்த்தீங்களா, இதுதான் கொடிவேரி டேமு. நம்ம வந்து சத்தியமங்கலம் வந்துட்டோம்னா சத்தியமங்கலத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான், பக்கம்தான், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் காலேஜ் படிக்கிறப்ப இங்கே தான் நிறைய டைம் கட்டையை போட்டுலாம் வந்திருக்கோம். அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் என் மச்சானுக்கு தெரியும். இங்கே வந்து என்ன இப்போ யாரு கூப்பிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா என் மச்சான் தான், பூபதி தான். மச்சான் லவ் யூடா. அப்படியே வியூ ஃபுல்லாமே காமிச்சிரு மச்சான், எல்லாத்தையுமே காமிச்சிரு.
கீழே குளிக்கிறவங்களாம் ஜூம் பண்ணி காட்டவா?
இப்போ நம்ம உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு, மீனெல்லாம் வாங்கி சாப்பிட போகிறோம். ஸோ அதெல்லாமே வீடியோ பண்ணி ஒரு வீடியோ மேக்கிங் பண்ணி உங்களுக்காண்டி நான் அப்டேட் பண்ணுறேன். Bye guys.
இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் பார்க்கிங்கு. டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இப்போ சார்ஜ் பண்ணுறாங்க. காருக்கு வந்து அதிக அதிகமாகவே சார்ஜ் பண்ணுவாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போயிட்டு ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு அது ஒரு வேறு மாதிரி ஃபீலு. அஞ்சு ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக ஃபன் பண்ணுற இடம் அப்படின்னா அது கொடிவேரி டேம் மட்டும்தான். வேறு எங்கேயுமே அது நம்மளால் ஃபன் பண்ண முடியாது. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. அங்கே போயிட்டு ஜாலியாக குழந்தைங்களோட கூப்பிட்டு போனால் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ன தான் குழந்தைங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாலும் நம்மளும் குழந்த மாதிரி விளாட்றதுல நமக்கும் கொஞ்சம் சந்தோஷம்தான். கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப நம்மளும் குழந்தத்தனமாக மாறிடணும். அப்போ தான் லைஃப் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்லேயே பின்னாடி கொஞ்சம் தூரம் போயிட்டோம்னா இந்த மாதிரி வியூ சீனரிஸு எல்லாமே பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
இப்போ போகிற இடம் பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிறது. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இதான் பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிறது, ஐ மீன் பரிசல், பரிசலில் போவாங்கல்ல, அதில் போகிறது. அதோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதை மட்டும் எப்படி இருக்குன்னு. வா கீழே போயிட்டு இருக்கோம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் இயற்கை காதலன். இன்றைக்கி நம்ம கொடிவேரி டேமுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், அப்படியே நான் நடந்து போகிற வழியில தான் போகணும். போகிற இடம் எல்லாமே சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும், நிறையா இருக்கும். நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம சுற்றி பார்க்குறதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ப்ளேஸ் எல்லாமே இருக்குது. எதுக்கு பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்ல. நம்ம போனோமா ஜாலியாக என்ஜாய் பண்ணோமா அப்படின்னா அது கொடிவேரியில் மட்டும்தான் முடியும். அதுவும் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு நம்ம ஃபுல் டைம் ஃபன் பண்ணணும்னா அது கொடிவேரி மட்டும்தான்.
Welcome to Kodiveri dam. Hi guys. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் இப்போ குளிக்க போகிறோம். ஃபுல்லாத்தையும் நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you guys. நீங்களும் இதே மாதிரி கொடிவேரிக்கு வந்து என்ஜாய் பண்ணணும் நான் ரொம்ப நினைக்கிறேன். எல்லாம் மறந்துட்டு எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க guys. Bye, love you to all.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, அங்கே குளிச்சுட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே நான் வீடியோ ஷூட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி மூமெண்ட்லாம் ஃபேமிலியோடு இருக்கிறப்ப செம்ம ஃபீலாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், மறந்துடாதீங்க, ஓகேவா? அடுத்து நம்ம குளிக்கிறத நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம குளிக்கிறப்ப நம்ம கொண்டு போகிற திங்ஸு எல்லாமே நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். நீங்கள் எந்த இடத்துல நடந்து போனாலும் சரி ரொம்ப வழுக்கும், நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே குழந்தைங்கள்லாம் அந்த வழுக்கி விட்டு தண்ணிக்குள்ளே வந்து விழுகிறப்ப விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கும் ரொம்ப ஆசையாயிருச்சு. சரி நம்மளும் குழந்தைத்தனமாக விளாடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே விழுந்து எழுந்திரிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு. நானும் குழந்தையோட குழந்தையாகவே மாறிட்டேன். அந்த ஃபீலை வந்து என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. இந்த மாதிரி இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா நிறைய மலரும் நினைவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. மறக்காமல் நீங்களும் போயிட்டு உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோடையும் என்ஜாய் பண்ணணும்னு நான் நினச்சிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிடும்போது வீடியோ எடுறான் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அந்த டைமில் அவன் கொஞ்சம் பிஸி ஆகிட்டான். It's okay, no problem. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலத்துக்கு கீழே தான் மீன் கடை எல்லாமே இருக்கும். நமக்கு தேவையான மீன் சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்கி நல்லபடியாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு ஐம்பது ரூபா, மீன் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா, அவ்வளோ ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.